உயிரில் கலந்த உதிரம் நீயடா கதையின் 5வது எபிசோட். கதை பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. 2 நாட்கள் உணவு ஊட்டுவதும் குட்டியை பார்த்து கொள்வதும் செழியன் அழைக்கும் ஃபோன் காலிற்கு பதிலளிப்பதுமாகவே நாட்கள் கழிந்துவிட செழியன் இரவு கிளம்பி அடுத்த நாள் காலையில் வீட்டை அடைந்தான். சரியாக காலை 8 மணி ஆகியிருக்க ஹாலில் தனது பெற்றோர்களும் அத்தை மாமாவும் அமர்ந்திருப்பதை பார்த்து கொண்டே உள்ளே நுழைந்தான் செழியன். வாப்பா வா என்று கூறியபடியே அவனது மாமா அழைக்க, என்ன செழியா கரெக்டாக 2 நாள்லே வந்துட்டியே? ஆமாம்மா, மதுவை பார்க்காம கொஞ்சாம அங்கே ஏதோ ரொம்ப தனியாக இருக்கிற மாதிரியே இருக்குமா. அதான் ஆஃபீஸில் எல்லாத்தையும் பார்த்துக்க சொல்லிட்டு வந்திருக்கேன். ஏதாவது முக்கியமான வேலைனா மட்டும் எனக்கு கால் பண்ண சொல்லி என்னோட செக்ரட்டரி கிட்ட சொல்லிட்டு வந்துட்டேம்மா. இனி அவங்க பார்த்துப்பாங்க என்று கூறியவன், அம்மா தலை லேசாக வலிக்கிற மாதிரி இருக்கு, டீ இருந்தால் தரீங்களா? ட்ரெயினில் வந்தது ஒரே அசதியாக இருக்குது. டீ குடிச்சிட்டு குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாகி ஒரு தூக்கம் போட்டாதான் சரியாகும். முதல்ல என் குட்டிமா வெங்க, என் தங்கத்தை பார்த்து 2 நாள் ஆகுது என்று அவன் சொல்லிக்கொண்டே போக, இருப்பா முதல்ல நான் இஞ்சி மிளகு போட்டு சூடாக டீ எடுத்துட்டு வரேன் என்று சொல்லி அவனது மீனாட்சி அத்தை சமையலறைக்குள் நுழைய சோபாவில் அமர்ந்தபடியே ஓரக்கண்ணால் அறையின் உள்ளே பார்த்தவன், ஓ தூங்குறாங்களா 2 பேரும் என்று மனதிற்குள்ளே நினைத்து கொண்டவன் அப்பாவிடமும் அவனது மாமாவிடமும் அவர்கள் கேட்கும் ஆபீஸ் வேலை பற்றிய கேள்விகளுக்கும் திருமண வேலைகள் பற்றிய கேள்விகளுக்கும் பதில் சொல்ல தொடங்கினான். அன்று ஒரு நாள் கயலிடம் வாக்கு கொடுத்ததை நினைவு கூர்ந்தான். உனக்கு விருப்பம் இல்லைன்னா இந்த கல்யாணத்தையே எப்படியாவது நிறுத்திடுதேன் என்று சொன்னதை நினைத்து பார்த்து, எப்படி இவர்களிடம் இதை பற்றி பேசுவது என்று யோசிக்க ஆரம்பித்தவன், இன்னும் 8 நாள் இருக்குதுல, கொஞ்சம் யோசிச்சு திட்டம் போடலாம். ஆனால் இந்த கல்யாணம் கயலுக்கு பிடிக்காம நடக்கவே கூடாது என்ற முடிவுக்கு வந்தான் செழியன். மீனா அத்தை டீ எடுத்து கொண்டு கொடுத்துவிட்டு, சரி அண்ணே, நான் காய்கறி வாங்க சந்தைக்கு போகிறேன், நீங்கள் வரீங்களா என்று அவர் கேட்க, சரி மீனா, வீட்டிலேயே இருந்து என்ன செய்ய, நானும் வாரேன், அப்படியே பேசிட்டே போவோம் என்று கூறி 2 பேரும் கூடையும் கையுமாக நின்று கொண்டிருக்க, கயல் அப்போதுதான் எழுந்து முகத்தை கழுவிக்கொண்டு ஹாலிற்குள் நுழைந்தாள்.
அவளிடம் மீனாட்சி, நாங்க கடை வர போயிட்டு வரோம் கயலு, செழியனுக்கு தோசை சுட்டு கொடுத்துட்டு நீயும் சாப்பிடு, நாங்க போயிட்டு வரோம் என்று கூறிவிட்டு வெளியே கிளம்பினர்.
கயலின் தந்தை குமரேசனும் செழியனின் தந்தை கதிரேசனும் பேசிக்கொண்டே வெளியே புறப்பட்டனர். மதுவின் அழுகை சத்தம் கேட்டு கயல் உள்ளே செல்ல, தனது தோள்பையினுள் இருந்து தனக்கு தேவையான உடைகளை எடுத்துக்கொண்டு எப்போதும் அங்கு வந்தால் அவன் குளிக்கும் இடமான கயலின் அறையில் இருக்கும் குளியலறை நோக்கி சென்றான்.
உள்ளே நுழைந்தவனின் கண்கள் கட்டிலில் படுத்திருக்கும் குட்டியை நோக்கி செல்ல, அங்கே மெத்தையில் தலையணையின் பாதுகாப்புடன் பஞ்சு போன்ற புடவை போர்த்தியபடி அசதியாக தூங்கிக் கொண்டிருந்தவளின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தது. சரி சரி, குளிச்சுட்டு வருவோம், இப்போ குட்டிக்கிட்ட போக வேண்டாம் என்று நினைத்தவன் தனது உடைகளை எப்பொழுதும் போல கட்டிலில் வைத்து கொண்டு உள்ளே சென்று குளித்து கொண்டிருக்க,
திடீர் நினைவாக, டேய் லூசு, கயல் தான் உங்ககிட்ட பேச மாட்டாள்ல, இப்போ ட்ரெஸ்ஸை யார் எடுத்து கொடுப்பா? ஐயோ கடவுளே என்ற சிந்தனையுடனேயே இருக்க, வெளியில் யாரோ நடந்து கொண்டிருப்பது போன்ற சத்தம் கேட்டு கயலாதான் இருக்கும், நம்ம வேணா ஒரு தடவை கேட்டு பார்ப்போம், என்ன சொல்ல போறாளோ, அவ எதுவும் தப்பா நினைப்பாளோ, சீச்சி இருக்காது, முன்னாடிலாம் அவ தானே எடுத்து கொடுப்பா என்று நினைத்து கொண்டே குளித்து முடித்து விட்டிருந்தான்.
லேசாக கதவை திறந்தவன் வெளியே உற்று பார்க்க அங்கே யாருமே இல்லை. அப்போ யார் வந்துட்டு போயிருப்பா? நம்மளே போய் எடுத்துடலாமா? வேணாம்பா, திடீர்னு யாராச்சும் வந்துட்டா இப்போ என்ன பண்றது என்று லேசாக குளியலறை கதவை திறந்து கொண்டு முகத்தை மட்டும் வெளியில் வைத்து பார்த்து கொண்டிருக்க கயல் அறையினுள் நுழைய அவளை பார்த்தவன் டபார் என்று கதவை சாத்தி கொண்டான். இவளுக்கோ இவனுக்கு என்னாச்சு, என்ன பண்ணிட்டு இருக்கான், ஏதாவது லூஸ் பிடிச்சு போச்சா, குளிக்க போனவன் என்ன பண்றான் என்று யோசித்தவள் நேரே கட்டிலின் பக்கம் சென்று அமர்ந்து கொண்டு குளியலறையே பார்த்து கொண்டிருக்க, இப்போது உள்ளேயே மாட்டிக்கொண்டவன் இவ எப்படியும் வெளியே போக மாட்டா, நம்மளே கேட்டுருவோம் என்ற முடிவுக்கு வந்தவன் கதவை திறக்காது கயல் கயல் என்று உள்ளே இருந்து கொண்டே எப்படி கேட்பது என்று 2 முறை ஒத்திகை பார்த்து கொண்டான். லேசாக அவன் கதவை திறக்க அவளுடைய கண்ணும் அங்கே இருக்க, இருவரது கண்ணும் கண்ணும் நோக்க பயந்தவன் மறுபடியும் கதவை அடைத்து கொண்டான்.
இதை கவனித்து கொண்டிருந்தவள் தனது காலின் அருகில் அவனது கருநிற வேஷ்டி இருப்பதை பார்த்தவள், ஓ இதுக்குதானா, நானும் என்ன ஆச்சோன்னு நினைச்சிட்டேன். இப்போ என்ன பண்ணலாம், நம்ம இங்கே இருந்து போகாம இருந்துட்டா அவன் வெளியே வர முடியாது, உள்ளேயே இருந்துருவான் என்று மனதிற்குள் சிரித்தவளின் மனம் மாற, நம்ம எதுக்கு இவங்கிட்ட இப்படி பண்ணணும், பேசாம போயிருவோம், அவன் வந்து எடுத்தா எடுக்கட்டு, இல்லைன்னா உள்ளேயே இருக்கட்டு என்று லேசாக உதட்டை அசைத்தவாறே சொல்லிவிட்டு அவ்விடத்தை விட்டு நகர காலடி எடுத்து வைத்தவள் என்ன நினைத்தாளோ
நேரே கட்டிலில் இருக்கும் உடைகளை எடுத்து கதவை லேசாக தட்டினாள். உள்ளே கதவில் சாய்ந்தவாறே நின்று கொண்டிருந்தவன் திரும்பிக் கொண்டு ஆ என்று பதிலளிக்க, கயல் என்ற ஒரு பெயரை மட்டும் சொல்லியவாறே அவள் வெளியே நின்று கொண்டிருந்தாள். என்ன கயல் என்று இவன் கேட்க, இத வாங்கிக்கோ என்று அவள் பதில் கூற, என்னதுமா, உனக்கு என்ன தேவையோ அதுதான் என்று இவள் சொல்ல, ஒரு நிமிடம் நிதானமாகிக் கொண்டு கதவை திறந்தவன் தலையை மட்டும் வெளியே தெரியும்படி தனது ஈரமான கைகளினால் அவளது கையில் இருக்கும் உடைகளை வாங்கி கொள்ள, சூடான அவளது கைகளில் அவனது குளிர்ந்த விரல்கள் பட்டதும் ஒரு சிலிர்ப்பு ஏற்பட்டு மறைந்தது. இந்த நிகழ்வு ஒரு 2 நொடிகள் தான் என்றாலும் கண்ணும் கண்ணும் வேகமாக ஒருவரை ஒருவரை பார்த்து கொண்டது. கொடுத்தவள் நேரே வெளியே சென்றுவிட்டு தோசை சுட ஆரம்பித்தவளின் மனதிற்குள்ளே பல பல எண்ணங்கள் ஓட்டம் பிடித்தது. தட்டில் தோசையும் சட்னியும் வைத்து தலையை கண்ணாடியின் முன் நின்று துவட்டி கொண்டிருப்பவனிடம் கொடுக்க, அதை வாங்கி கட்டிலின் மேலே வைத்து விட்டு இன்னும் எழும்பாமல் தூங்கிக் கொண்டிருப்பவளின் கன்னத்தில் ஒரு முத்தம் வைத்துவிட்டு தட்டை எடுத்துவிட்டு சோபாவில் உட்கார்ந்து உணவை உண்ண ஆரம்பித்தான். கயல் என்று அவன் அழைக்க வெளியே எட்டி பார்த்தவள் தலையை என்ன என்பது போல் அசைக்க, நீ சாப்பிட்டியா என்று அவன் கேட்க, இல்ல இனிதான் என்று சொல்லிவிட்டு கதவை அடைத்தவள் மறுபடியும் திறந்து நான் குளிச்சுட்டு வரேன் என்று சொல்லி கொண்டே கதவை அடைக்க, அப்போ மது என்று செழியன் கேட்க, தலையில் லேசாக தட்டியவள் மறந்துட்டேன் என்று சொல்லிக்கொண்டு கதவை முழுவதுமாக திறந்து வைக்கும் போதே குட்டி எழுந்து கை கால்களை அசைத்து அழுது கொண்டே இருந்தாள்.
சரிம்மா, நீ போய் குளி, நான் குட்டியை பார்த்துக்கிறேன் என்று அவன் சொல்ல, ம் என்ற பதிலுடன் பால் இப்பதான் காய்ச்சி வச்சிருக்கேன், எடுத்துக்கோ என்று சொல்லி மதுவின் பக்கம் சென்று அவளை தூக்கி கொண்டு சோபாவிலிருந்து சாப்பிட்டு கொண்டிருப்பவனிடம் கொடுக்க காத்து நின்றிருந்தாள்.
அவன் படபடவென்று சாப்பிட்டபடியே, சரிம்மா சரி சரி, அப்பா இங்கே தான் இருக்கேன், அழாதடா குட்டி என்று கூறியபடியே உணவை விழுங்கினான். மெதுவாக சாப்பிடு என்று தரையை பார்த்து கொண்டே கயல் கூற அவன் அதை காதில் வாங்காது குட்டி குட்டிமா என்று சொல்லிக்கொண்டே இருக்க 2 நாள் தனது அப்பாவை காணாத குழந்தை அழுகையை நிறுத்தி கொண்டு அவனை பார்த்து சிரிக்க ஆரம்பித்தது.
என்னடி குட்டி அழுது அழுது சிரிக்க, நீ என்ன சிவாஜி பரம்பரையா டி குட்டிமா என்று இவன் சொல்ல இதை கேட்ட கயல் லேசாக சிரித்து
தனது சிரிப்பை அடக்கி கொண்டாள்.
கை கழுவி கொண்டு வந்தவன் துடைக்க டவலை தேட
மது மறுபடியும் அழ வேகமாக சென்று கயலின் முந்தானையில் கையையும் வாயையும் துடைத்து மதுவை தூக்கி கொண்டு பால் பாட்டிலுடன் வெளியில் படியில் காற்றோட்டமான சூழ்நிலையில் அமர்ந்து கொண்டான். இவளும் தனது முந்தானையை பிடித்தபடியே திரும்பி பாராது உள்ளே சென்று கதவை தாளிட்டாள்.